வணக்கம் உங்கள் வீடியோவில் ஜோதி கடகராசிக்காரர்களுக்கு உச்ச சுக்கிரனால் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் நாம் பார்க்க இருக்கிறோம் இந்த சுக்கர பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி முதல் மே மாதம் முப்பத்தி ஓராந்தேதி வரை கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நாலு நாட்கள் அதாவது நான்கு மாதங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கர பகவான் உச்சநிலையில் சஞ்சாரம் செய்திருக்கிறார் கடகராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வீட்டில் அதாவது பாக்கியஸ்தானத்துல சுக்கரன் உச்சமிட்டு சஞ்சாரம் செய்ய போவதனால கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் அதற்கு முன்னால சுக்கர பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம் அசுரகுல தலைவன் இந்த சுக்கிரன் குரு பகவானுக்கு அடுத்த ஒரு சுபக்கிரகம் அப்படின்னா அவர் சுக்கரன் தான் அதே போல காமக்காரகன் சுக்கிரன் களத்திரக்காரகன் சுக்கிரன் சகல கலைகளுக்கும் காரகன் பாருங்க சுக்கிரன் அழகு இளமை கவர்ச்சி ஆசை பாசம் நேசம் இவற்றுக்கெல்லாம் காரகன் பாருங்க சுக்கிரன் அதே போல வாகனக்காரகன் யாருன்னா அவர் சுக்கரன் தான் கட்டடக்காரகன் யாருன்னா அவர் சுக்கரன் தான் ஒருவர் மாட மாளிகையில் வசிக்கணும் அப்படின்னா ஜாதகத்துல சுக்கரனுடைய பலம் சிறப்பாக இருக்கணும் அதே போல அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே பாருங்க சுக்கரனால் தான் ஏற்படுகிறது அப்ப சுக்கரன் பலம் பெற்றாலே அதிர்ஷ்டம் தேடி வரும் அதே போல ஒரு ஆணுக்கு கலத்துற காரகன் அப்படின்னா சுக்கரன் தான் அப்ப ஒரு ஆணுக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறது சுக்கரனை வைத்தான் சொல்ல முடியும் அதே போல சுகபோக வாழ்க்கைக்கு காரகன் பாருங்கள் சுக்கிரன் மற்றவர்களை எளிதில் வசப்படுத்தக்கூடியவர்கள் இந்த சுக்கரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அதே போல ஒருவர் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா ஜாதகத்தில் சுக்கரன் பலமாக இருக்கணும் அதே போல ஒருவருடைய சொந்த பணத்துக்கு காரகன் சுக்கிரன் அப்ப லட்சுமி கடாட்சம் ஒருவருக்கு வேணும் அப்படின்னா அவர் ஜாதத்துல சுக்கிரனுடைய பலம் ஓங்கி இருக்க வேண்டும் சரி கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரம் பாருங்க நாலுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மே மாசம் முப்பத்தி ஓராம் தேதி வரையும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்கள் பாருங்க பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல சுக்கர பகவான் உச்சநிலையில் அமர இருக்கிறார் அந்த சுக்கரனுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அப்ப இந்த காலம் ஒரு பெரிய அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு ஏன் அப்படின்னா சுக்கரனுக்கு வீடு கொடுத்தவன் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் அப்ப எதிர்பார்த்ததை விட பாருங்க பல மடங்கு அதிர்ஷ்டங்கள் இந்த கால கடகராசி கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது இப்ப கடகராசி எல்லாம் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது அதுக்கு முன்னால ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து கண்டக சனி கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து வருடமாக பல பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க கடகராசிக்காரர்கள் வருகின்ற மார்ச் மாதம் சனி முடியுதுங்க அதுலேருந்து ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் இருந்தாலும் இந்த ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து சுக்கரன் உச்சம் பெறக்கூடிய இந்த நான்கு மாதங்களும் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம் அப்போ கடகராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதி சுக்கர ஒன்பதாம் இடத்துல உச்ச நடிப்பிருக்கிறார் வீடு கொடுத்த குரு லாபசம் திருக்கிறார் அப்போ நான்காம் இட ஆதிபத்தியங்கள் இந்த காலகட்டத்தில் பலம் பெறும் தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும் ஒரு சிலருக்கு தாயார் வழி சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில் அதே போல உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் பாருங்க நன்மையில முடியும் அதே போல நான்காம் இடம் முதலீடுகளை சொல்லக்கூடியது இப்போ நீங்க ஒரு தொழில் பண்றீங்க அதில் எவ்வளவு முதலீடு போட்டாலும் அதில் லாபத்தை பார்க்க முடியும் இந்த காலகட்டத்தில் அப்ப புதிய முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மை அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே கூட நாலாம் இடம் வியாபாரம் வியாபாரத்துறையில் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் வரும் வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாம் முழுவதுமாக விட்டு தேரும் அப்போ இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம் ஒரு சிலர் புதுசாக ஏதாவது பாருங்க சொந்தமாக தொழில் செய்வதற்கு இந்த காலகட்டம் வாய்ப்பு இருக்கு அப்ப நாலாம் அது அவன் இந்த வீட்டுக்குடையவன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு மேம்பாடு இருக்கும் இந்த காலகட்டத்துல மனசுல ஒரு நிம்மதி இருக்கும் மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும் இந்த காலகட்டத்துல ஏன்னா நான்காம் இடம் சுகஸ்தானம் கணவன் மனைப்புல இருந்த பிரச்சனைகளுக்கு இந்த தீர்வு கிடைக்கும் அப்ப நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க கடகராசிக்காரர்கள் அதே போல லாபத்துக்குடையவன் பாருங்க உங்களுக்கு சுக்கரன் அவர் உச்சம் பெற்று அந்த வீட்டு லாபத்துல இருக்கிறார் அப்ப பாருங்க நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனைல இருக்கிறாங்க அப்ப இந்த காலம் அதிர்ஷ்ட காலம் இன்னும் சொல்ல போனா உச்சம் பெற்று வீடு கொடுத்தவன் லாப சாந்ததுனால உங்க அக்கௌண்ட்ல பண இருப்பு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும் அதே போல வராத பணம் எல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும் கடகராசிக்காரர்களுக்கு லாபம்ங்கிறது நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்ப ஒரு சில பிரச்சனைகள் நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அதே போல லாபத்துக்குடையவன் வலுக்கக்கூடிய காலகட்டத்தில் மண்ணால் லாபம் பெண்ணால் லாபம் ஒரு சிலருக்கு நல்ல வரணம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு புதுசாக ஏதாவது இடம் வாங்குறதுக்கு வீடு கட்டுறது வாய்ப்பு இருக்கு ஒரு சிலர் பழைய வாகனத்தை கொடுத்து புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு பாருங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க கடகராசிக்காரர்கள் அதே போல சுக்கரம் வளம் பெறுகிறார் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு பாருங்க நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு பெற்ற பிள்ளைகளால் இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி அடைவீர்கள் ஏன் அப்படின்னா உங்களுக்கு புத்திரக்காரகன் குரு லாப இருக்கிறார் புத்திரக்காரகன் குரு வீட்டுல பாருங்க சுக்கரன் உச்சநிலை இருக்கிறார் அப்ப உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது புது வேலை கிடைக்கும் இந்த காலகட்டத்துல பெற்ற பிள்ளைகளால் இந்த காலகட்டத்துல நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் பிள்ளைகள் வழியில ஏதாவது ஒரு காரியம் தடையா இருக்கு அப்படின்னா அந்த காரியம் இந்த காலகட்டத்துல வெற்றிகரமாக நடந்தேறும் அதே போல ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா அந்த தொழில நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் புது கஸ்டமர் நிறைய வருவாங்க இந்த காலகட்டத்துல அதே போல வியாபாரத்தில் பாருங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் உண்டு ஒரு சிலர் பாருங்க இரண்டு வழியில் வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்றவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு ஜவுளி சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு யோகம் உண்டு முக்கியமாக கட்டணம் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் உண்டு ஒரு கட்டட மேஸ்திரியா இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும் அதே போல முக்கியமாக வாகனம் சம்பந்தப்பட்ட ஒரு நிறைய வாகனம் வச்சு தொழில் பண்றீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் நிறைய ஒரு அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் உண்டு அதே போல பணம் போடக்கூடிய இடத்துல வேலை பார்க்கக்கூடியவங்களுக்குலாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டுங்க வட்டி கடை வச்சிருக்கிறவங்க ஒரு பேங்கில் வேலை பார்க்கறவங்க இவங்களுக்குலாம் நல்ல ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு இப்படி பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் தேடி வரும் கடகராசிக்காரர்களுக்கு சுக்கரம் பாதுகாப்பையாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல வலுவா வலுவாக அமரும்பொழுது பாத தோஷம் கடுமையாக இருக்காது அப்ப நீண்ட காலமாக சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் ஏதாவது சொத்து எழுதணும் உங்க பேரில் எழுதணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எழுத முடியும் பாருங்க இந்த சொத்து வகையில் எவ்வளவு தீர்க்க முடியாத பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துருங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்கன்னா இப்படி பல வகையிலையும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை ஒரு முன்னேற்றத்தை ஒரு பார்க்கக்கூடிய ஒரு காலமாக கடகராசிக்காரர்களுக்கு விளங்கும் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள் இந்த நாலு மாதமும் பிச்சு உதறும் ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி அதே போல் ஒரு உத்தியோகமாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு யோகம் கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்க கூட எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்பிங்காக இருப்பாங்க அதே போல் அதிகாரிகள்லாம் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்களுக்கு அதே போல் உத்தியோகம் சார்ந்த வகையில் பாருங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு உயர் பதவி கிடைப்பதற்கே வாய்ப்பு இருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்துல ஏன் அப்படின்னா நாலாம் ஆதி வீட்டுக்குடையவன் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய லாபம்ங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான இடங்க நம்முடைய கஷ்டங்களுக்கு தீர்வை சொல்லக்கூடிய இடம் நம்முடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம் அப்படின்னா அது பதினோராம் இடம் தான் அப்ப உச்ச சுக்கரனுக்கு வீடு கொடுத்தவன் பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்யார் அப்ப இடுபறியாக இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் இந்த காலகட்டத்துல அது தொழில் ரீதியா இருந்தாலும் சரி உத்தியோக ரீதியா இருந்தாலும் சரி உங்களுடைய கஷ்டங்கள் தேர்ந்து மனசுல ஒரு சந்தோஷத்தையும் ஒரு ஆனந்தத்தையும் இந்த காலகட்டத்துல பார்க்க முடியும் கடகராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றமான காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னா இந்த ஜனவரி இருபத்தி எட்டுல இருந்து மே மாசம் முப்பத்தி ஓராந்தேதி வரையும் இந்த நாலு மாசமும் பாருங்க ஒரு நல்ல ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக விளங்கும் கடகராசிக்காரர்களுக்கு அப்ப இந்த காலகட்டத்தை தவிர விடாதீர்கள் கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு அதிர்ஷ்டமான பலன்களை இந்த காலகட்டத்தை அனுபவிக்க முடியும் கடகராசிக்காரர்கள் ஓகே இந்த வீடியோ பிடிச்சி ஒரு லைக் கொடுங்க உங்க கருத்துக்களையும் கருடையும் கமாட்சியில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல வர பெல் சம்பளை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்